வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5050D V7 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 19 ரெஜிஸ்ட்ரேஷன், 50 HP வரும். 2200 மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு 90% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன்னு பார்த்தீங்கன்னா TN 91 registration. இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. புது பேட்டரி போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,19,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் 5050D tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.